கன்னியாகுமரியை அடுத்த பொத்தையடி பகுதியில் உள்ள மருந்துவாழ் மலையில் பயங்கர தீ. கன்னியாகுமரிக்கு சற்று தொலைவில் பொத்தையடி பகுதியில் உள்ள மருந்துவாழ் மலை முழுக்க முழுக்க மூலிகை செடிகள் நிறைந்த மலை மட்டுமல்ல, வரலாற்று பின்னணியும் கொண்டது மருந்துவாழ் மலை. வரலாற்று காவிய நாயகி சீதையை ராவணன் இலங்கையில் சிறை வைத்திருந்த போது சீதை உடல் நலம் பாதிக்கப்பட்டது. சீதையின் நோயை குணமாக்கும் மருந்து ஒரு குறிப்பிட்ட மலையில் உள்ளது. அந்த மருந்தை இலங்கைக்கு எடுத்து வர வேண்டும் என்று அனுமனிடம் சொன்னபோது அனுமன் மொத்த மலையையும் பெயர்த்து இலங்கைக்கு எடுத்துச் செல்லும் வழியில் கன்னியாகுமரிக்கு அருகில் மலையில் மருந்து செடிகள் இருந்த பகுதி பெயர்ந்து கீழே விழுந்த பகுதிதான் பின்னாளில் மக்களால் மருந்துவாழ் மலை என அடையாளப்படுத்தப்பட்டது. மருந்துவாழ் மலையில் பல்வேறுபட்ட மூலிகை செடிகள், மரங்கள் இயற்கையாகவே செழித்து வளர்கிறது. குமரி மாவட்ட மன்னராட்சியில் வைத்தியர்கள் நிறைந்த பகுதியாக பல்வேறு நோய்களை தீர்க்கும் மருந்தை அந்நாளில் வைத்தியர்கள் இந்த மலையில் இருந்து எடுத்துச் சென்று மருந்தை தயாரித்தார்கள் என்பது இன்றும் குமரி மாவட்டத்தில் இருக்கும் நம்பிக்கை. மருந்துவாழ் மலை இப்போது வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மலையின் அடிவாரத்தில் ஏராளமான குடியிருப்புகளும் மலையின் மீது துறவிகள் தங்கும் ஒரு மடமும் பல்லாண்டு காலமாக உள்ளது. மருந்துவாழ் மலையில் பல்வேறு வகையான மூலிகைகள் நிறைந்திருப்பது போல் பல்வேறு வகையான உயிரினங்களும் உள்ளது. மருந்துவாழ் மலையின் உச்சி பகுதியில் நேற்று இரவு திடீரென தீப்பிடித்தது. மலை உச்சிக்கு மனிதர்கள் எவரும் செல்லாத பகுதி. கடுமையான வெயிலின் காரணமாக காய்ந்த மரக்கிளை தொடர்ந்து வீசிய காற்றின் காரணமாக ஒன்றோடு ஒன்று உரசியதில் தீ பற்றியிருக்கலாம். தீ பற்றிய வேகத்தில் மள மளவென 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மலை உச்சியில் நீண்ட வரிசையில் தீ பற்றி பரவியது. தரைப்பகுதியில் இருந்து 700 அடிக்கு உயரமான பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் அவ்வளவு உயரத்துக்கு தீயணைப்பு வீரர்களால் செல்ல முடியவில்லை. இதுவரை மருந்துவாழ் மலையில் தீ பற்றியதே இல்லை என பொத்தையடி ஊர் மக்கள் தெரிவித்துள்ளனர்.